நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சேர்ந்த கிட்லர் காளையினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி சேர்ந்த கிட்லர் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி சப்சிடிக்கு அங்கிட்டு போனீங்கன்னா சரியா வராது, அங்கே உட்காந்துருங்க, உள்ள இருந்துருங்க. காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சேர்ந்த கிட்லர் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மேலும் இந்த மாநில சிறப்பு புளியங்குடிப்பேட்டை மறைக்காலை மகேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி இருநூத்தி ஒன்று. மேலும் வல்லநாடு கருப்பர் கோயில் பூசாரி சவுந்தரபாண்டி சேர்வை நினைவாக மித்ரன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று. காரைக்குடி நடப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஒன்றிய கவுன்சிலரான நாமண்ணா நெடுஞ்செழியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. பதினேழு பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள். கல்லல் நகர் கோவை பேக்கரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நானூத்தி இருநூத்தி ஒன்று. மேலப்பகுதியை சேர்ந்த ராஜா தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். விழா எந்திரிப்பா, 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 பணம் எந்திரிப்பா. தம்பி கீழே விழுந்துடக்கூடாது, சரியா? யதார்த்தமா விழுகிறது நல்லா தெரியும். விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்தவா? தம்பி எந்திரிங்க, படக்குன்னு தூக்குங்க அவரை. அவர் தூக்கு தம்பி. தம்பி டீம் வீரருக்கு எந்திரிங்க. தமக்கு விழுந்துட்டாருன்னா தூக்கி இழுத்துருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டியினா இதுல போட்டு காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். கருங்காலக்குடி S S V நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க.